This video sponsored by School of Business Organisation. 2018லேருந்து இயங்கிட்டு இருக்கிற பார்ட் டைம் கம்பெனி திருவண்ணாமலையில் இருக்குது. இதில் டெய்லி நீங்கள் 10 நிமிஷம் ஒர்க் பண்ணால் போதும். நீங்கள் 300 ரூபாயிலிருந்து 500 முடியும் சம்பாதிக்கலாம். அதுக்கு இந்த WhatsApp நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுலேயும் பார்த்து இந்த நம்பரில் வேணால் கான்டாக்ட் பண்ணலாம். Thank you. இந்த ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பேசிக் இன்டர்நெட் நாலேஜ் இருக்கணும். Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இந்த வீடியோவில் 3 விதமான கேம் விளையாட போகிறோம், சரிங்களா? என்னென்ன கேமுங்கிறது அப்படியே லைனாக வந்துகிட்டே இருக்குது. இந்த கேமில் நீங்கள் விளையாண்டுருக்கே மாட்டீங்க. சில பேர் விளையாண்டுருக்கலாம், ஆனால் சில பேருக்கு கண்டிப்பாக இது தெரிஞ்சிருக்கே தெரிஞ்சிருக்காது. வாங்க ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணலாம். யார் யார் இந்த கேமில் எக்ஸ்பர்ட்டாக இருப்பீங்க அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், அங்கே இருக்கிற வாட்டர் பாட்டில் மேலே இந்த கப்பு போய் உட்காரணும். யார் செய்ய போகிறா? உங்கள் நண்பர்களில் யாராச்சும் இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சுருவாங்களா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். உளுந்துருச்சு, சூப்பர். இப்போது பலூனை ஊற்றி பலூன் மூலிமா இருக்கிற கப்பெல்லாம் கீழே தள்ளணும். இது ரெண்டாவது கேம். ஃபஸ்ட்டு கேமில் அந்த ஆரஞ்சு கலர் டிஷர்ட்காரர் தோத்துட்டார். இதெல்லாம் ஜெயிப்பாரா பார்ப்போம். நீங்கள் இந்த கேம் விளையாண்டுருப்பீங்களா ஆஃபீஸில்? சில பேர் விளையாண்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள், விளையாண்டுருக்கிறீங்க இல்லையான்னு.
என்னடா அது, இந்த தாட்டி இவர் தான் ஜெயிக்க மாட்டார் போல். அந்த மாதிரி கையிலே தள்ளுதா பலூன் ஊதி தள்ள சொன்னால் என்னடா அது. இந்த தாட்டியும் அவர் தோற்று விட்டார். பாய்ஸ் ஒரு டீம், கேர்ள்ஸ் ஒரு டீம் சேர்ந்து இந்த கேம் விளையாட போகிறாங்க. பார்ப்போம். இது வந்து நம்ம விளையாடுமே, அது மாதிரி ஒருத்தர் போய் நின்று அவங்களுக்கு சார்ஜ் கொடுத்ததுக்கப்புறம் தான் அவர் பலூன் ஊதி கப்பை தூக்கி கொண்டு வந்து மேலே வைக்க முடியும். பார்ப்போம் யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு. Thank you friends. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், பாய்ஸ் டீமா கேர்ள்ஸ் டீமா ஜெயிக்கிறது? யார் ஜெயிக்க போகிறா? ஃப்ரெண்ட்ஸ், பாய்ஸ் டீம் எப்படியும் ஜெயிச்சிட்டாங்க. ஃபுல் வீடியோ பார்த்துக்க thanks. பாய். எஸ்யூடியில் பார்ப்போம்.